ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட DDK தோழி இன்றைக்கி பார்க்க போகிறது ராகியை பற்றி தான் பேச போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ராகின்னு சொல்லுவோம், கேழ்வரகுன்னு சொல்லுவோம். கேழ்வரகு வந்து அவ்வளோ சத்தானது. அரிசி கோதுமையோட இதில் வந்து அதிக நார்ச்சத்து, எல்லா சத்தும், கால்சியம், பொட்டாசியம், புரதம் எல்லாமே இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நன்மைகள் பார்த்திங்கன்னா சூட்டை குறைக்கும். இப்போ கோடை காலத்துல எல்லாம் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா கம்பு கூழ் இந்த மாதிரி ராகி கூழ் சாப்பிட்டோம்னா அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இது அதிகமாக இருக்குது. சிறு வயதிலே இந்த குழந்தைகளுக்கு வந்து இதை கொடுத்தோம்னா பெண்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் இந்த இதெல்லாம் கொடுத்தோம்னா நல்லது. இது வந்து எப்படி செஞ்சு சாப்பிட்லாம் பார்த்திங்கன்னா தோசையாகவும் கூழாகவும் ராகி புட்டாகவும் ராகி உருண்டையாகவும் நம்ம வந்து பிடிச்சி சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் இது வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. சிறுதானியத்தில் வந்து ராகியும் வந்து அவ்வளோ நன்மைகள் இருக்குது. புரதச்சத்தில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கனால தசைகள் வளர்ச்சி, இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நீர்ச்சத்து இந்த மாதிரி அதிகமாக இருக்கிற இதாகும். அதுவும் இல்லாமல் நீரிழிவு நோயும் சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து இப்போ அவ்வளோ நல்லது இந்த ராகி. அதுவும் இல்லாமல் இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்குது. ரத்தத்தை வந்து இது சுத்தம் பண்ணி அதிகப்படுத்தும். இதய நோயாளிகளுக்கு நல்லது. எலும்பு சத்து வந்து எலும்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, கால்சியம் இந்த மாதிரி குறைபாடு இருக்கிறனால எலும்பு இதனால் வர வலிகளெல்லாம் வந்து இந்த ராகி மாவு வந்து ஏதாச்சும் ஒரு இதை வந்து உணவாக நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அது வந்து தாய்மார்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. தாய்ப்பால் சுரப்பதற்காக நம்ம வந்து கூழாகவும் புட்டாகவும் இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம நல்லது. இந்த இப்போ பார்த்திங்கன்னா இப்போத்த காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ராகியை வந்து நம்ம பார்த்ததே இல்லை. எல்லாம் மாவு ஐட்டமாக தான் பார்த்துட்ருக்குறோம். நம்மளும் இந்த மாதிரி சிறுதானியங்கள் எல்லாம் இது பண்ணி நம்மளே வாங்கி அரைச்சி நம்மளே பயன்படுத்தினா அவ்வளோ நல்லது. குழந்தைகளுக்கும் நல்லது. இப்போ இருந்தே நம்ம கொடுத்து பழகணும். இந்த மாதிரி கொடுத்தோம்னா நல்லது. Thank you all.